மகா கந்த சஷ்டி விரதம் 2025 எப்போ ஸ்டார்ட் ஆகுது, விரதம் துவங்குறதுக்கு நல்ல நேரம் என்ன, விரதம் துவங்குற முறை என்ன, விரதம் மேற்கொள்றதுக்கான வழிகள் என்ன, எந்த மாதிரியான விரதம் இருக்கணும், இதை பற்றியெல்லாம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விரதங்களில் ஒன்று தான் இந்த கந்த சஷ்டி விரதம். குறிப்பாக சொல்லணும்னா குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கந்த சஷ்டி விரதம் இருந்தால் முருகனே குழந்தையாக அவதாரம் செய்வார் அப்படிங்கிறது மக்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. இதை தான் சஷ்டியில் இருந்தால் அகப்பை, அகப்பை அப்படிங்கிறது கருப்பை, கருப்பையில் வரும் அப்படிங்கிறது பழமொழியாக சொல்லப்படுது. கந்த சஷ்டி தினம் முதல்ல இருந்து சூரசம்ஹாரம் வரைக்கும் இருக்கிற நாட்கள் வரைக்கும் மிக எளிமையான சைவ உணவினை குறைஞ்ச அளவில் சாப்பிட்டு எப்போவுமே முருகனுடைய சிந்தனையிலேயே விரதம் இருக்கிறது ரொம்பவே விசேஷம். மாலை வேளையில் பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் செஞ்சு விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். கந்த சஷ்டி விரதம் முருகப்பெருமானுடைய அருளை பெறணும் அப்படிங்கிறதுக்காக மிக சிறந்த முறை, சிறந்த விரதம் அப்படின்னு இந்த மகா கந்த சஷ்டி விரதம் சூரசம்ஹாரம் நேரத்தில் மேற்கொள்ளப்படுது. திருமணம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு, நோய்கள் தீரணும், வேலை கிடைக்கணும் அப்படின்னு எந்த குறையாக இருந்தாலும் அந்த குறையை தீர்க்கறதுக்காக முருகப்பெருமானை மனதார வேண்டி மகா கந்த சஷ்டியில் விரதம் இருந்தால் அது நிச்சயம் நடக்கும் அப்படிங்கிறது முருக பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. கந்த சஷ்டி விரதத்தை பல முறைகளில் கடைபிடிக்கலாம். இதில் உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ அதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். வீட்டில் இருந்தோ அல்லது கோவிலில் சென்று இருந்தோ கந்த சஷ்டி விரதத்தை நம்ம அனுஷ்டிக்கலாம். வீட்டில் இருந்தபடியே விரதம் இருக்கிறவங்க கலசம் அமைச்சோ படம் மட்டும் வச்சோ விரதம் இருக்கலாம். வீட்டில் கந்த சஷ்டி விரதம் இருக்கிற முறையை பார்த்துடலாம். வீட்டில் கலசம் வச்சு விரதம் இருக்கிறவங்க கலசத்தில் தண்ணி நிரப்பி வாசனை திரவியம் இதை கடைகளில் கேட்டால் கிடைக்கும். இந்த வாசனை திரவியங்களை அந்த தண்ணியில் போட்டுட்டு மஞ்சள் பொடி சேர்த்து ஒரு எலுமிச்சம் பழம் வச்சு 1 ரூபாய் நாணயம், 2 ஏலக்காய் இது எல்லாமே அதில் சேர்த்து அதுக்கு மேலே ஒரு தேங்காய் மாவிலை வச்சு கலசம் அமைக்கணும். வாழை இலை அல்லது தாம்பூலத்தில் நெல் அல்லது பச்சரிசி பரப்பி அதுக்கப்புறமா கலசம் வச்சு கந்த சஷ்டியின் 7 நாட்களுமே வழிபடணும். படம் வச்சு வழிபடுறவங்க ஒரு பலகையில் சிவப்பு நிற ஆடை விரிச்சிட்டு அதுக்கு மேலே வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகப்பெருமானுடைய படத்தை வச்சு வழிபடணும். காப்பு கட்டாமலும் தினம் முருகனுக்கு நைவேத்தியம் செஞ்சு நம்ம வழிபடலாம். ஒருவேளை காப்பு கட்டிட்டு நம்ம விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி காப்பு கட்டி கலசம் அமைச்சு கந்தசஷ்டம் விரதம் துவங்குறதுக்கான நல்ல நேரம் காலையில் 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும், 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும். அதே மாதிரி காலையில் 9:10லேருந்து 10:20 வரைக்கும் நல்ல நேரம். பொதுவாகவே விரதம் இருக்கிறவங்க காலை 6 மணிக்கு முன்பாக துவங்கி விரதம் இருக்கிறது சிறப்பு. விரதம் துவங்குற முறையை பற்றி பார்த்துடலாம். காலையில் எழுந்து முதல்ல குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் விநாயகரை வணங்கிட்டு வீட்டில் இருக்கிற பெரியவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு விரதத்தை நம்ம துவங்கலாம். முதல்ல நம்மளுடைய எந்த நோக்கத்துக்காக நம்ம விரதம் இருக்கிறோமோ அந்த நோக்கம் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக முருகப்பெருமான் கிட்ட மனமாற வேண்டிக்கணும். உதாரணமாக சொல்லணும்னா திருமணம் நடக்கணும் அப்படின்னும், வேலை கிடைக்கணும் அப்படின்னும், அப்படி இல்லை நோய் தீரணும் அப்படின்னும், நம்மளுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை முன் வச்சு முருகப்பெருமான் கிட்ட சரணாகதி அடையணும். முருகா நீயே துணை, உன்னையின்றி வேறில்லை அப்படின்னு முருகப்பெருமானை மனதார வேண்டிக்கிட்டு நம்ம விரதத்தை தொடங்கியிருந்தோன்னா கட்டாயம் நம்ம நினைக்கிறது நடக்கும் அப்படிங்கிறது முருகபக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. விரதம் இருக்கிறவங்க முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு சிறப்பு நிற மலர் வச்சு சர்க்கரை பொங்கல் அல்லது கோதுமை பாயாசம் அல்லது கோதுமை பொங்கல் இதில் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைச்சு வழிபடலாம். நம்முடைய வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி திருப்புகழை பாராயணம் செஞ்சு அதை தினமும் காலையிலையும் மாலையிலையும் சொல்லி முருகப்பெருமானை வழிபடணும். வீட்டில் முருகப்பெருமானை வழிபடுற முறை எப்படி அப்படின்னு பார்த்துடலாம். வீட்டில் ஷட்கோண தீபம் ஏற்றி அதுக்கு மேலே 6 அகல் விளக்குகள் ஏற்றி வச்சு வழிபடணும். ஒரு நாளைக்கு ஒரு விளக்கு வீதம் அதிகரிச்சுட்டே போனோம். முதல் நாள் கந்தசஷ்டி விரதத்தில் ஒரே ஒரு விளக்கு மட்டும் வச்சு வழிபடணும். அடுத்தடுத்த நாட்கள் இரண்டாவது நாட்கள் கந்தசஷ்டி விரதத்தில் இரண்டாவது விளக்கு வைக்கணும். மூன்றாவது நாள் வரும்பொழுது மூன்றாவது விளக்கு வைக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் விளக்குகள் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே போகணும். 6 நாள் வரும்பொழுது 6 விளக்குகள் அந்த ஷட்கோணத்தில் ஏற்றப்பட்டிருக்கும். விளக்கு ஏற்றிட்டு ஓம் சரவணபவா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். 108 முறை இந்த மந்திரத்தை சொல்கிறது சிறப்பு. இது தவிர கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் அப்படின்னு முருகப்பெருமானுக்கு விருப்பமான பாடல்களை தினமுமே சொல்லி காலையிலையும் மாலையிலும் முருகப்பெருமானை வழிபடலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரசாதத்தை முருகருக்கு வைக்க முடியல அப்படின்னா முருகரை மனசார வேண்டிக்கிட்டு வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, பால் வச்சு கூட நம்ம வணங்கலாம். நம்ம மனசு திருப்தியாக என்ன செஞ்சாலுமே முருகர் மனப்பூர்வமாக ஏற்றுப்பார். அதனால் நம்மளால் என்ன செய்ய முடியுமோ, தினமும் வேலைக்கு போகிறோம், ஸ்கூலுக்கு போகிறோம், முடியல அந்த மாதிரி இருக்கிறவங்க எளிமையாக 2 வாழைப்பழங்கள் பால் வச்சு கூட நம்ம இறைவனை வழங்கிக்கலாம். கந்தசஷ்டி விரதம் இருக்கிறவங்க எல்லாருக்குமே அவர்களுடைய கோரிக்கை வெற்றி பெற வாழ்த்துக்கள்.